ஹலோ கைஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் அடாப் ஸ்டாக் கூடிய ரீசன்ட் பே அவுட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம எவ்வளோ ஏர்ன் பண்ணோம், எப்படி PayPal மூலமாக பே அவுட் பண்ணோம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ஃபோட்டோகிராஃபர் இல்லை டிசைனராக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு பாருங்கள்.
இப்போ எப்படி பே அவுட் பண்ணுறதுங்கிறத பார்த்தலாம். உங்களோட அடாப் ஸ்டாக்குடைய நீங்கள் பேலன்ஸில் பார்த்தீங்கனாலே தெரியும், அவைலபிள் ஏர்னிங்ஸ் இருக்கு இல்லையா, இதில் வந்து கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ண உடனே பே அவுட் பேஜுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக போயிடும்.
நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்ட்டில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
நம்மளுடைய லாஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், எப்படியும் பார்த்தீங்கன்னா நம்ம போகிற வீடியோஸ்க்கு ஒரு நூறு பேர் இரநூறு பேராவது பார்க்குறீங்க. அப்படி பார்த்தாலுமே வந்து ஒரு வீடியோக்கு இருபது பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா கூட நமக்கு வந்து ஈஸியாக வந்து நம்ம இதை பண்ணிடலாம். பட் ஆனால் என்ன தெரியல, நமக்கு அவ்வளோ பேர் பார்த்தாலும் பட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன் நான். நீங்கள் அதனால தான் நம்ம வீடியோ வந்து பார்க்குறீங்க. பட் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணாமல் நம்ம சேனலை வந்து நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வாட்சிங் ஹவர்ஸே வந்து நமக்கு வீடியோஸில் வரவே இல்லை. நம்ம வீடியோஸ் நம்ம எவ்வளோ போட்டாலும் பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரியல, எல்லாம் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு four thousand hours வாட்சிங் ஹவர்ஸ் ரீச் பண்ணுறதுக்கு இன்னும் த்ரீ தௌசண்ட் ஹவர்ஸ்க்கு மேலே இருக்குது. இதை வந்து நம்ம ரீச் பண்ணணும்னா உங்கள் சப்போர்ட் இல்லாமல் நம்ம வந்து எதுவுமே பண்ண முடியாது. நம்ம வீடியோஸை வந்து தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம போடுற வீடியோஸை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி தான் பார்க்குறீங்க அப்படின்னா அது ஏன் அப்படிங்கிறத வந்து எனக்கு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிக்கல, இது ஏதாவது பிடிக்கல அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளுடைய அடுத்தடுத்து வர்ற வீடியோஸ்லாம் அந்த மிஸ்டேக் பண்ணாமல் நம்ம வந்து கரெக்டாக போடலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா பே அவுட் அப்படின்னு வந்து உங்களுக்கு இருக்கு இல்லையா, ஒரு ப்ளூ கலர் பட்டன் இருக்கும். அது மேலே வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ண உடனே பே அவுட் ரெக்வஸ்ட்டுக்கு ஒரு டேப் ஒன்று உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். இதில் பார்த்தீங்கன்னா சில வந்து இன்ஃபர்மேஷன் இருக்கும். இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக செக் பண்ணிவிட்டு நீங்கள் பே அவுட் பண்ணால் போதும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டில் இருக்கிற கொஸ்டின் வந்து நீங்கள் யூஎஸ்க்கு வந்து டேக்ஸ் ரெசிடெண்ட்டாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம வந்து இந்தியாவில் இருக்கேங்கிறனால நம்ம இல்லை அப்படிங்கிறத வந்து சூஸ் பண்ணிவிடுவோம். நோ அப்படிங்கிறத வந்து செலக்ட் பண்ணிவிடுங்க. இப்போ அடுத்ததாக இருக்கிற ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்கிறத வந்து டீட்டெயிலாக இங்கே காட்டியிருப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களோட பே அவுட் மெத்தட் இருக்கும். நீங்கள் வந்து என்ன ஆப்ஷன் சூஸ் பண்ணியிருந்தீங்களோ அது வந்து இங்கே இங்கே காட்டும். இப்போ நம்ம வந்து PayPal choose பண்ணியிருந்தா பேபால்னு வந்து காட்டும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பே அவுட் இமெயில்னு இருக்கும். இப்போ நான் PayPal அப்படிங்கிற சூஸ் பண்ணியிருக்கிறனால நான் பேபாலோட இமெயில் ஐடி நான் வந்து கொடுக்கணும். இப்போ நீங்கள் வந்து என்ன ஆப்ஷன் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஐடி வந்து நீங்கள் வந்து இங்கே மென்ஷன் பண்ணணும். அவ்வளோதான் நண்பா. அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா முடிஞ்சுது. அதை கிளிக் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லா ஆப்ஷனும் ஒரு தடவை கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அந்த ட்ரான்ஸ்ஃபருங்கிற அமௌண்ட்டை வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அது கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாப்அப் மெசேஜ் வந்து உங்களுக்கு ஒன்று ஓப்பன் ஆகும். அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண அமௌண்ட்டு வந்து பிஸ்னஸ் ஒர்க்கிங் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழுலேருந்து பத்து நாளுக்குள்ளே உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவோம் அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதில் எல்லாருமே என்கிட்ட கேட்குற ஒரு டவுட் இருக்குது, எனக்கு இன்னும் வந்து அமௌண்ட் வந்து பே அவுட் பண்ணலை அடாப் ஸ்டாக் அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்குறீங்க. அதிகபட்சமாக அவங்க வந்து சொல்லியிருக்கிற டைம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து நாள் தான். அதுக்குள்ளே உங்கள் அமௌண்ட்டை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவாங்க. எந்த ஒரு ஹாலிடேஸ் பிரேக்கும் இல்லாமல் இருந்ததுன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே வந்து பே அவுட் வந்துடும். அவ்வளோதான் நண்பா, ஈஸியாக வந்து பே அவுட்டு கொடுத்தாச்சு. இப்போ ஃபைனலாக ஒரு வெரிஃபிகேஷன் மட்டும் பண்ணிக்கலாம். லைக் பண்ணிட்டு இந்த வீடியோ பாருங்கள்.
நேராக நீங்கள் வந்து பே அவுட் ஹிஸ்ட்ரின்னு வந்து மேலே இருக்கு இல்லையா, இந்த இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பே அவுட் ஹிஸ்ட்ரி வந்துடும். நீங்கள் ரீசெண்டாக பே அவுட் பண்ண அமௌண்ட் டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு வந்து அங்கே காட்டும். இப்போ நீங்கள் லாஸ்ட்டாக கொடுத்துருக்கிற பே அவுட் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு வந்து பெண்டிங்னு இருக்குது. உங்களுக்கு டவுட் இருந்தது இன்னும் எனக்கு பே அவுட் வரல அப்படின்னு செக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த பே அவுட் ஹிஸ்ட்ரியில் போய்ட்டு நீங்கள் எப்போ வேணாலும் செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒன்ஸ் வந்து அது ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு அப்படின்னா பேமெண்ட் டன்னு வந்து மெசேஜ் வந்துடும் அந்த இடத்துல. அவ்வளோதான் நண்பா, இதுதான் நம்மளுடைய ரீசெண்ட் பே அவுட் அமௌண்ட்டு. இந்த அமௌண்ட்டோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் வந்து psd guide four hundred டாலருங்கிறத வந்து மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்குண்டான தனியாக ஒரு வீடியோ வந்து நம்ம ரெடி பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்னால் மட்டுமே தான் நம்ம கண்டினியூ பண்ண முடியும் நண்பா. நமக்கு செகண்டரியாக ஒரு பேசிவ் இன்கம் வேணும் அப்படின்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கா இருந்தாலும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள்.
லாஸ்ட்டாக ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன். சப்ஸ்கிரைபர் எல்லாரும் வந்து மறக்காமல் நம்ம டிஸ்கார்டில் வந்து ஜாயின் பண்ணிவிடுங்க.
ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தோம். சட்டர் ஸ்டாக்கில் லாஸ்ட் மந்த் வந்து சேல்ஸ் ஆன ஃபோட்டோஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து போட்டிருக்கோம். என்னென்ன ஃபோட்டோஸ் வந்து சேல்ஸ் ஆச்சு, என்னென்ன அமௌண்ட்டுக்கு வந்து சேல்ஸ் ஆச்சு, எல்லா டீட்டெயிலும் வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து டீட்டெயிலாக போட்டிருக்கிறோம். அந்த வீடியோ டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இங்கே கொடுத்துருக்க லிங்க்கை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு புதுசாக ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதை அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா psd guide earnings ட்ராக்னு இருக்கும். அதை வந்து சூஸ் பண்ணிக்கிங்க. ஒன்ஸ் நீங்கள் வந்து அதை சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கெட் ஆக்சஸ்ன்னு கொடுத்துட்டு உங்களுடைய பேமெண்ட்டை வந்து நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா டிஸ்கார்டில் வந்து நம்ம அந்த வீடியோ டீட்டெயில்ஸ் வந்து நம்ம போட்டிருக்கிறோம். மறக்காமல் நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்கிறது நான் நம்புகிறேன். இதுக்கு ஏன் நம்ம வந்து இப்படி ஒரு ஆப்ஷனை வந்து நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னா, நமக்கு யூடியூப்லேருந்து எந்த ஒரு வருமானமும் கிடையாது. நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த மாதிரி வீடியோலாம் மேக் பண்ணி போகிறதுக்கு நமக்கு ஏதாவது ஒரு ப்ராஃபிட் இருக்கணும் இல்லையா நண்பா. அதனால சின்னதாக ஒரு அமௌண்ட் வந்து நம்ம வந்து சூஸ் பண்ணியிருக்கிறோம். அதனால் மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து உங்கள் சப்போர்ட் தேவை. அதனால் நீங்கள் எல்லோரும் வந்து மறக்காமல் இதில் வந்து கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணி சப்போர்ட்டை கொடுங்க. இல்லை டேரெக்டாக வந்து உங்கள் ஆதரவு நம்ம சேனலுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்ம வந்து psd guide சப்போர்ட்டுன்னு கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை வந்து கிளிக் பண்ணி உங்கள் ஆதரவு நமக்கு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வேறு ஏதாவது டவுட் இருக்குது, வேறு ஏதாவது வீடியோ வேணும்னாலும் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுடைய ஏர்னிங்ஸை வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த புக்கில் இருக்குது. அதனால் மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி பை பண்ணிக்கிங்க.
இந்த வீடியோக்கு முடிஞ்ச வரைக்கும் உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவை. இந்த வீடியோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கா தேவைப்பட்டதுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் நம்ம எதுவுமே பண்ண முடியாது நண்பா. அதனால் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள்.
சட்டர் ஸ்டாக்கில் மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம டென் தௌசண்ட் டாலருக்கு மேலே வந்து சம்பாரிச்சிருக்கிறோம். அந்த மாதிரி நீங்களும் வந்து ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஏர்ன் பண்ணலாம். உங்களுக்குள்ளே இருக்கிற பேசிக் டவுட்ஸுக்கு உண்டான எல்லாத்துக்கு உண்டான ஆன்சரும் இந்த ஒரே புக்கில் இருக்குது. நீங்கள் இதை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டு எண்டு வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஈஸியாக கிளியராக புரிஞ்சக்கூடிய அளவுக்கு இந்த புக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் சொல்லியிருக்க சில ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸை மட்டுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே வந்து உங்களுடைய சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆகிறத விட மல்டிபிள் டைம்ஸ் உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும். இன்னும் இந்த புக்கை நீங்கள் வந்து பை பண்ணல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பை பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது, என் கூட பர்சனலாக பேசணும்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜில் ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஏன்னா ரொம்ப நம்ம டைம் எடுத்து ஸ்பெண்ட் பண்ணி தான் இந்த வீடியோலாம் ரெடி பண்ணுறோம். சப்போர்ட் பண்ணுங்கள்.
காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி.